நண்பர்களே வணக்கம். இன்றைக்கி ஏப்ரல் அஞ்சாம் தேதி காலையில் மதியானம் ஒன்றே கால் ஆகுது டைம். குடி இல்லாமல் இன்றைக்கி நாலாவது நாள். காலையில் நான் நைட்டு லேட்டாக தூங்குனதுனால காலையில் தூக்க கலக்கத்தில் எழுந்துச்சி கிளம்பி போனதுனால என்னால் வீடியோ ரெக்கார்ட் பண்ண முடியல. காலையில் நிகழ்வுகளை என்னால் பதிவு பண்ண முடியல. மற்றபடி இந்த நாளில் அரை ஷிஃப்ட்டுக்கு உண்டான வேலையே முடிஞ்சிச்சு நான் இப்போ இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய நேரத்தில். ஓகே, நேற்று நைட்டு நான் வீடியோ அப்லோட் பண்ணி ரொம்ப நேரம் ஆயிடுச்சு. அது அப்லோட் ஆகிறதுக்கு எப்போ அப்லோட் ஆச்சுன்னு தெரியல. நான் பப்ளிக்கில் வச்சுட்டு எல்லாம் எடிட்டிங்லாம் போட்டுட்டு அப்லோட் பண்ணிவிட்டு தூங்கிட்டேன். நான் காலைல எழுந்திரிச்சு பார்த்தேன் அது அப்லோட் ஆகிருந்தது. ஓகே, நான் சுரீர்னு வெயில் அடிக்குது, செம வேலை. சொல்லியிருந்தேன்ல இன்றைக்கி நாளைக்கு தான் லாஸ்ட் நாள், நான் அந்த கடைக்கு போகிறேன், திரும்ப வருவேனா மாட்டேனான்னு தெரியாதுன்னு சொல்லி சொல்லியிருந்தேன்ல. அது முதலாளி இன்றைக்கி காலைல வந்து அப்போ ஜாமான் வாங்கிட்டு வந்தார். அப்போ அவர் கேட்டார், எப்படா ஊருக்கு போகிறேன்னு. நான் சொன்னேன், நீங்கள் தான் சொல்லணும் எப்போ நான் அந்த கடைக்கு போகிறேன் அப்படி சொல்லி அப்படின்னு நான் சொன்னேன். அதுக்கு அவர் சொன்னார், நான் இது போல் ஷெஃப் ரெண்டு பேர் பார்ட்னரு முதலாளிங்க, அதில் இன்னொரு ஒருத்தர்கிட்ட கேட்டுட்டு நான் சொல்கிறேன், இந்த பக்கத்தில் எங்கள் கடைக்கு பக்கத்தில் இந்த ஏரியாவில் இருக்கக்கூடிய கடை வந்துட்டு இந்த ரம்ஜான் லீவ்லேருந்து இன்னும் திறக்கலையாம், அதனால் இங்கே அதிகமான கஸ்டமர்ஸ் இருக்காங்க. அதான் சொன்னேன்ல ரொம்ப ஹார்ட் ஒர்க்காக போயிட்டுருக்கு நேற்று நைட்டு கூட. அதனால் கொஞ்ச நாள் இப்போ ஒரு வாரம் பாரேன் அப்படின்னு சொல்லி சொன்னார். அந்த கொல்கத்தா போயிருந்த அந்த பையன் வந்துட்டான் ஊர்லேருந்து. கொல்கத்தா போயிருந்த பையன் வந்துட்டான். இன்றைக்கி காலையில் தான் வந்தான். அவனை கொண்டு வந்து விடும்போது தான் ஜாமான் வாங்கிட்டு வந்துட்டு அப்படியே அவனை விட்டுட்டு போகும்போது சொல்லிட்டு போனார். இது போல் நான் இன்னொரு ஓனர்கிட்ட கேட்குறேன், அவர் இல்லை நீ அங்கே வரணும்னு சொல்லி சொன்னார்னா நான் மாற்றிடுறேன், என்னன்னு நான் கேட்டு சொல்கிறேன்னு சொல்லி சொன்னார். அதோட இருக்குது. இன்னும் சொச்ச பொழுதுக்குள்ளே எதுவும் செய்தி வருமா என்னன்னு தெரியல. அப்படி போகிற மாதிரி இருந்தால் செய்தி வந்திருக்கும், என்னன்னு தெரியல. அவங்கள்ட்ட கேட்டால் தான் தெரியும். இன்றைக்கி தான் இந்த இந்த ஏரியாவில் நான் இருக்கிறது கடைசி நாள், இல்லை இன்னும் ஒரு வாரம் இருக்கான்னு தெரியல. இன்னும் ஒரு ஏரியாவில் முடிஞ்ச வரைக்கும் சைடில் எல்லாம் போய் அவங்களுக்கு சுற்றி காட்ட பார்க்குறேன் ஏதாவது இருக்குதான்னு. ஓகே, அது சுற்றி காட்டுறதுக்கு ஒன்றும் இல்லைனாலும் நான் ஒன்றும் பார்த்ததில்ல எப்படி இருக்கும் இந்த இடம் அப்படின்னு சொல்லி அதெல்லாம் போய் பார்த்துடணும். பார்த்தா தானே நம்ம வந்துட்டு அதை ஒரு பதிவாக பண்ணால் தானே என்றைக்குமே வாழ்க்கையில் நம்மளாம் இது மாதிரியான இடத்துலலாம் இருந்தோம்ன்ற நினைவுகளாக இருக்கும். திரும்ப இந்த கடையை விட்டு நான் அந்த கடைக்கு போயிட்டேன்னா திரும்ப இங்கே வருவேனான்னு தெரியாதில்ல. அதனால் அந்த நினைவுகளை நான் சேமிக்கணும்னு நினைக்கிறேன். அதுக்காக இந்த இடத்துலலாம் கொஞ்சம் சுற்றி பார்க்கணும்னு தோணுது. ஓகே நண்பர்களே. நண்பர்களே நான் சொன்னேன் இல்லையா, முதலாளி வந்துட்டு இன்னும் ஒரு ஒரு வாரம் வேலை பாரு அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாருன்னு சொல்லி இந்த கடையில். அப்புறம் போஸ்ட்டை இன்னொரு ஓனர்கிட்ட கேட்டுட்டு சொல்கிறேன்னு சொல்லி சொல்லியிருந்தாருன்னு சொன்னேன்ல. இப்போ வந்து வாய்ஸ் மெசேஜ் போட்டு விட்டுருக்காரு, இது போல் நைட்டு ஒரு மணிக்கு உன்னை கூப்பிட்டு போயிடுறேன் அந்த கடைக்கு, ரெடியாக இரு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாரு. இப்போ நான் ஏழு மணிக்கு வேலைக்கு போகணும், இன்னும் கால் மணி நேரம் இருக்குது.
உங்களுக்கு இந்த இடத்தெல்லாம் சுற்றி காட்டுறேன்னு சொல்லி, அதாவது அந்த நினைவுகளை நானும் சேகரித்து உங்கள்கிட்டையும் பகிர்ந்துக்கிறேன்னு சொல்லி சொல்லியிருந்தேன் இல்லையா? அதுக்கு வாய்ப்பு இல்லை. மனசு ஒரு மாதிரி. இங்கே கொஞ்ச நாள் தான் வேலை செஞ்சேன், இதுக்கே கஷ்டமாக இருக்குது. அங்கே பதினாலு மாதம் பதினாலரை மாதம் வேலை செஞ்சுட்டு வந்தேன். அப்போ எவ்வளோ கஷ்டமாக இருந்திருக்கும். இப்போ அந்த கஷ்டம் எனக்கு தெரியல, இங்கே இந்த கஷ்டம்தான் தெரியுது இங்கேருந்து போகிறது. வாழ்க்கை ஒ ஒவ்வொரு இடத்தையும் பிரியும் போது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. திரும்ப இங்கெல்லாம் வருவேனான்னு தெரியாது லைஃப்லேயே. இப்போ கேஎல் போனால் அங்கே திரும்ப போவேனான்னு தெரியாது, முருகர் கோயிலுக்கு போனால் அங்கே திரும்ப போவேனான்னு தெரியாது. இந்த ரூம்லேருந்து இப்போ வெளியாகிறேன், இந்த கடையை விட்டு இந்த ஏரியாவை விட்டு போகிறேன், திரும்ப இங்கே வாழ்க்கையில் திரும்ப வாழ்க்கையிலேயே திரும்ப வருவேனான்னு தெரியாது. வரணும்னு நினச்சா வரலாம், ஆனால் யார் மெனக்கெட்டு வர்றது? இப்போதைக்கு இந்த இடத்துல இருந்து போகிறதுக்கு கொஞ்சம் மனசு கஷ்டமாக இருக்குது. இங்கேருந்து அங்கே போனோடனே மைண்டு மாறிடும்னு வச்சுக்கோங்களேன். இப்போ இந்த நிமிடங்களை கடக்கிறது வந்துட்டு கஷ்டமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இப்போ அங்கே தானே ரம்ஜானுக்கு வந்துட்டு இப்போ போய் இங்கேருந்து அங்கே மெனக்கட்டு போய் அங்கே தானே ரிலாப்ஸ் ஆனேன். அந்த நினைவுகள் வேறு அங்கே வந்துட்டு நம்மளை போட்டு உறுத்தும். இங்கே எல்லாம் தமிழ் பசங்க, நம்ம கூட என் கூட வந்த பையன் தான் சமையல் மாஸ்டரு. அப்புறம் எனக்கு வேலை பழக்கி விட்டவர் தான் ரொட்டி மாஸ்டரு. அவரோட தம்பி தான் கிச்சனில் வேலை செய்கிறான் கைபந்தாரியா. தண்ணி போடுற பையன் நம்ம ஊர் பையன், விருத்தாசலம் பையன். ரொம்ப சூப்பராக இருக்கும். கவுண்டர்லேயும் தமிழ் ஆள். இங்கே காலையில் அஞ்சு மணிலேருந்து நைட்டு ஏழு மணி வரைக்கும் தமிழ் ஆளுங்க இருப்பாங்க. சூப்பராக இருக்கும் வேலை செய்கிறதுக்கு. இப்போ நைட்டு போனாலும் சூப்பராக தான் இருக்கும். எல்லாம் அந்த கடையில் என் கூட வேலை செஞ்ச பசங்க இருக்காங்க இங்கே. ஜாலியாக இருக்கும் கொல்கத்தாக்கார பசங்க. இங்கேருந்து போக போகிறேன், அங்கே போய்ட்டால் ஜாலியாக தான் இருக்கும் எனக்கு. ஆனால் இப்போ இங்கேருந்து இந்த நிமிஷம் இந்த நிமிஷங்கள் இவ்வளோ நாள் இங்கே இருந்துட்டேன்ல, ஒரு ரெண்டு வாரம் அது போல் இருந்துட்டேன். இங்கேருந்து போகிறதுக்கு ஒரு மாதிரி ஃபீலிங்காக இருக்குது. இந்த கொல்கத்தாக்கார பையன் வந்துட்டான். அவர் இன்னொரு ஓனர்கிட்ட பேசியிருப்பாராட்டுக்கு, அவர் கூட்டிகிட்டு வந்துட சொல்லியிருப்பாராட்டுக்கு. அதெல்லாம் இன்னும் கூப்பிட்டு போக போகிறாங்க இன்றைக்கி நைட்டு. அது இனிமேல் எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு கிளம்பணும். ஓகே, நான் மணியண்ணன்ட்ட சொல்லியிருந்தேன் நேற்று, இது போல் நான் லைவ் வர்றேனே வர்றேனே நாளைலேருந்து வந்துடுவேன் டெய்லி நைட்டு அப்படின்னு சொல்லி சொன்னேன். அந்த கடைக்கு போயிடுவேன், அதுக்கப்புறம் ரெகுலராக ஒரு மணிக்கு லைவ் வந்துடுவேன் அப்படின்னு சொல்லி சொன்னேன். இப்போ வழக்கம் போல் இருப்பேன் அப்படின்னு சொல்லி சொன்னேன். ரம்ஜான்லாம் முடிஞ்சிச்சுல்ல, அதனால். அப்புறம் திரும்ப ஓனர் இப்படி சொல்லிட்டாரே, அங்கே போக முடியாதோ, அப்புறம் லைவ் பண்ண முடியாதோ, மணியண்ணன்ட்ட சொல்லியிருந்தோம் எப்படி அப்படின்னு நினச்சேன். அப்புறம் திரும்ப அதே போலயே மாறிடுச்சு, அங்கே போயிடுவேன்.
ஓகே, இன்றைக்கும் மழை பெஞ்சிக்கிட்டு இருந்திருக்கு. நேற்றுக்கும் மழை பெஞ்சிது, இன்றைக்கும் மழை பெஞ்சிக்கிட்டு இருந்திருக்கு. எனக்கு தெரிஞ்சு சாமிநாதன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அண்ணன், அவர்கிட்ட நான் பகலில் வந்துட்டு ரெண்டு மணி நேரம் அது போலலாம் நான் ஃபோன் பேசுவேன். இங்கே உட்காந்து இந்த இடங்களை பார்த்துக்கிட்டே தான் நான் ஃபோன் பேசுவேன். அந்த நினைவுகள்லாம் மனசுலேயே இருக்குது. பார்த்துக்கலாம் விடுங்க, என்ன பண்ணுறது, அவ்வளோதான், கடந்து போய்கிட்டே இருக்கலாம். ரஜினி சொல்கிற மாதிரி கடந்து போகிறது தானே வாழ்க்கை. வந்தப்போ முத முதல்ல இந்த கடைக்கு தான் வந்தோம். ரம்ஜானுக்கு முந்தின நாள் இதுலேயே லாஸ்ட்டில் ஒரு துணி துவைக்கிற கடை இருக்குது, அங்கே போய் உட்காந்து வந்து லைவ் போட்டேன். வேலை முடிஞ்சுச்சுன்னா அங்கெல்லாம் அப்படியே சும்மா அப்படியே நடந்துக்கிட்டு இருப்பேன். இந்த இந்த இடத்துலலாம் ஆளே இருக்க மாட்டாங்க. தம்பி வேலை முடிஞ்சு வந்துட்டேன். ஏ அவர் என்னை நைட்டு கூப்பிட்டு போகிறாராமுடா. அஸ்லாம் போஸ் ஃபீலிங் இல்லையா உனக்கு? அதை விட இருக்குது. இப்போ வந்துட்டு போன பையன் விருத்தாசலத்து பையன். பார்ப்போம். நேற்று அப்லோட் பண்ண ஷார்ட்ஸ் இங்கே நின்று தான் ரெக்கார்ட் பண்ணேன். நான் இங்கேருந்து போகிறேன்னு சொல்லி எல்லாருமே ஃபீல் பண்ணுறாங்க. நான் இங்கேருந்து போகிறேன்னு சொல்லி எல்லாருமே ஃபீல் பண்ணுறாங்க. ஸோ சேடில். நான் தான் நாளைக்கு சூரிய உதயம் அந்த கடையில் தான் நம்மளுக்கு. இன்றைக்கி சூரியன் இங்கே மறையுது, நாளைக்கு சூரியன் உதயம் அந்த கடையில் தான். நைட்டு ஒரு மணிக்கு போயிடுவேன். என் கூட வேலை செய்கிற அந்த பந்தாரி வந்தான், அவன்கிட்ட சொன்னேன் நான் போகிறேன்னு. மேலே சொல்லான்னு பார்த்தா டைம் ஆயிடுச்சு, கீழே வந்துட்டேன் அப்படின்னு சொல்லி சொன்னேன். சரி போய் பார்த்து பத்திரமா இருன்னு சொல்லி சொன்னான். அதோட இருக்குது. ஓகே சுரேஷே, அச்சா இவனை ஆசிக்கு என்னை அந்த கடைக்கு கொண்டு போகிறாங்கன்னு சொல்லி சொல்லியிருந்தேன் இல்லையா? ஓனரு விருப்பம் இல்லை, இந்த கடையில் பக்கத்தில் ஒரு கடை வந்துட்டு இடித்து கட்டுறதுனால இங்கே சரியான கூட்டமாக இருக்குது, நீ இங்கே இருப்பா அப்படின்னு சொல்லி சொன்னார். பத்து நாள் வேலை பாரு அப்படின்னு சொல்லி சொன்னார். சரிங்கண்ணே அப்படின்னேன். ரொட்டி போடுப்பா, ரொட்டி கூரிங்கு ரெண்டும் போடு அப்படின்னாரு. இல்லைண்ணா நான் வந்துட்டு வெளியே சப்ளையர் வேலையை செஞ்சுக்கிறேன் அப்படின்னேன். இல்லை இல்லை, ஏற்கனவே வேலை செய்கிற பையன் வந்துட்டு கூட்டம் வந்துச்சுன்னா சரியாக போட மாட்டேறான், கண்ணாப்பின்னான்னு போட்டுறான், அவன் போகிறது சரியில்லை, நான் பார்த்தேன் அந்த தோசைலாம் சரியில்லை, சின்ன கஸ்டமர்ஸ்லாம் வந்துட்டு அப்புறம் விரும்ப மாட்டாங்க, தோசைலாம் வந்துட்டு அவங்களுக்கு நல்லா வேணும் அப்படி சரின்னு இதெல்லாம், அதனால் நீ வந்து ரொட்டி போடுன்னு ஃபோர்ஸ் பண்ணாங்க. ஏன்னா ஏற்கனவே இங்கே நான் தான் அப்படின்னு அவனோட ஆளுமையை நிலமா நான் நிலநாட்டி வச்சுருக்கிறான்னும் போது அதில் வேறு கடையிலேருந்து வந்தவன் தான் அவனோட பெரிய திறமையானவன் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல நான் போய் போடுறதுங்கிறது அது அவங்களுக்கு, அவன் எனக்கு பழக்கம்தான், ஒன்றா தான் வந்தோம் இங்கே மலேசியாவுக்கு. அவன் வந்துட்டு கொல்கத்தா, நாங்கள் ஒரு வாரம் டிஃப்ரெண்ட்டில் வந்தோம் இங்கே, இந்த கடைக்காக தான் வந்தோம். இத்தனை நாள் நான் அந்த கடையில் வந்துட்டு இந்த கடைக்கு வந்தேன். என்ன தான் பழக்கமாக இருந்தாலும் அது அவனோட உரிமை. அது அவன் ஒரு ஒன்றே கால் வருஷமாக அந்த இடத்துல வேலை செஞ்சு ஹார்ட் ஒர்க் பண்ணி அவன் உருவாக்கியிருக்கான். அவனோட வேலையில் வந்துட்டு அவன் திறமையாக இருக்கிறான். அதெல்லாம் சொன்னேன். அது அவனுக்கு சங்கடமாக இருக்கும்ண்ணே, எனக்கும் சங்கடமாக இருக்குது, நான் இடத்துல அவன் இடத்துல இருந்தால் என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி சொன்னேன். அவர் அப்போ ஃபோர்ஸ் பண்ணுறாரு, இல்லை நீ போடு அப்படின்னு சொல்லி. அதோட இருக்குது, என்ன பண்ணுறதுன்னு தெரியல. எனக்கு ஒரு மாதிரி சங்கடமாக இருக்குது. நாளைக்கு மதியம் ஒரு மணிக்கு தான் வர சொல்லியிருக்காங்க. ஒரு மணிலேருந்து நைட்டு ஒரு மணி வரைக்கும் பார்ப்போம். இந்த இடத்தெல்லாம் ரொம்ப மிஸ் பண்ணிக்கிட்டு இருந்தேன். இன்றைக்கி நைட் நான் போகிறதா நினச்சிக்கிட்டு இருந்தேன், இன்னும் போகலை. இன்னும் பத்து நாள் இருக்க சொல்லி சொல்கிறாங்க. அப்போது அதான் நாளைக்கு எப்படி போய் வேலை செய்கிறேன்னு தெரில. ஏன் முகத்தை காட்டாமல் பேசுகிறேன்னா நான் வந்துட்டு சட்டை போடாமல் இருக்கிறேன், அதனால தான். ஓகே, இவ்வளோ நேரம் எங்கள் அம்மாட்ட பேசினேன். பேசினதுக்கப்புறம் கொஞ்சம் மைண்ட் ரிலாக்ஸாக இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் நான் கோரிங்கில் அவ்வளோ திறமெல்லாம் கிடையாது. ஆர்டர் வந்தால் ஸ்பீடாக போட்டுட்டு அதே நேரத்தில் ஒரு ரொட்டியும் போடுறது வந்துட்டு எனக்கு அந்தளவுக்கு பழக்கம் இல்லை. ரொட்டினே எவ்வளோ இருந்தாலும் போடுவேன், பழக்கம் இருக்குது. ஆனால் ரொட்டியும் கோரிங்கும் மாற்றி மாற்றி போடணும்னா எனக்கு கோரிங்கும் வந்துட்டு அவ்வளோ ஸ்பீடு வராது, அவ்வளோ பழக்கம் இல்லை. கை இப்போ வந்துட்டு ட்ரைனிங் இல்லை. என்ன பண்ண போகிறேன் அப்படின்னு தெரில. ஏன்னா அவனுக்கு சங்கடமாக இருக்கும். அதனால் நம்மளை வந்துட்டு ஒரு நேரம் ஆதரித்தாலும் ஒரு நேரம் வந்துட்டு வேகப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதிகமான கூட்ட நெரிசலில் அதெல்லாம் கையாளணும். ஒரு ரெண்டு நாள் கஷ்டமாக தான் இருக்கும். அதுக்கப்புறம் ஏதோ ஒன்று செட் பண்ணிக்குவேன். பார்ப்போம் நண்பர்களே, என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். ஓகே, இந்த நாள் முடிஞ்சிச்சு. இந்த நாள் வீடியோவே லேட்டாக தான் ஆரம்பித்தேன். அந்த கடைக்கு போக போகிறேன்ற ஃபீலிங்லேயே இருந்தேன். இன்றைக்கி பகல்லையே நல்லா தூங்கிட்டேன். இப்போ உடம்பு இந்த மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கிறதுனால உடம்பு கொஞ்சம் சரியில்லாத மாதிரி தொண்டெல்லாம் வலிக்குது, தலையெல்லாம் பயங்கரமாக வலிக்குது ஒரு பத்து மணிலேருந்து. ஓகே, நாளைக்கு சந்திப்போம். என்ன செய்தின்னு நாளைக்கு சொல்கிறேன். மணி என்ன, நாளைக்கு நான் இந்த லைவ் வந்து நாளைக்கு நான் லைவ் போட முயற்சி பண்ணுறேன். நான் இன்றைக்கே வரேன்னு சொல்லியிருந்தேன். நான் அந்த கடைக்கு போயிருப்பேன்னு நினச்சேன். நாளைக்கு நான் லைவ் வரேன் உங்களுக்காகவே. சரியானே? சரி, பண்ண பாருங்கள். Good night.